அஸ்ஸலாமு அலைக்கும் welcome back to our channel Lucky Burkas and handbags. Lucky Burkas எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் கோட்டைமேடு பெரிய பள்ளிவாசல் பக்கத்தில் நம்ம கடை இருக்குது. நம்ம ஷாப்பில் இன்றைக்கி வந்து சிங்கிள் பீசஸில் ஃபோர் டபுள் நைனில் நம்ம பார்க்க போகிறோம். வியூவர்ஸ், இன்றைக்கி சிங்கிள் பீஸுங்கிறப்போ ஒரு டிசைனில் ஒன்று தான் இருக்கும். ஸோ ஒரே டிசைனை எல்லா கஸ்டமர் கேட்கும்போது எல்லாத்துக்குமே டெலிவரியே பண்ண முடியாது. ஒரு கஸ்டமருக்கு தான் அது கிடைக்கும். சிங்கிள் பீஸ்னாலே அந்த டிசைனில் ஒரு பீஸாக யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கிடைச்சிடும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பாருங்கள். நீங்கள் பத்து டு பன்னெண்டு பதினஞ்சு டிசைன் போடுற சிங்கிள் பீஸில் எல்லாமே ஒரு சூப்பரான கிளாத்து, எல்லாமே ரேஞ்ச் கம்மியில், ப்ளஸ் ஷிப்பிங்கும் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம் இன்றைக்கி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து ஆன்லைன் சே மெசேஜ் சேட்டிங் டைம் வந்து மார்னிங் ஒரு லெவன் தேர்ட்டிக்கு மேலே மெசேஜ் போடுங்க. Ten o'clock nine o'clock போட்டால் போட்டுக்கலாம். நான் ரிப்ளை வந்து லெவன் ஓ கிளாக் மேலே தான். ஒரு ஷாப்பே டென் டென் தேர்ட்டிக்கு தான் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் அந்த ஆன்லைன் ஃபோனே பார்க்க முடியும். இப்போ an time nine nine thirty ten o'clock ஈவினிங்லாம் நை நைட் டைம்லாம் போடுறதுனால ரிப்ளையே பண்ண முடியாது. So eleven thirty to evening night nine o'clock வரையும் நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் போயிடலாம். ஃபஸ்ட்டு பீஸ் பாருங்கள். சிஒய் கிளாத்தில் ஒரு சூப்பரான ஒரு சிஒய் மெட்டீரியலில் ஒரு அழகான டிசைன் பண்ணியிருக்காங்க. டை பண்ணியிருக்காங்க. இது வந்து டை, இது இது வந்து டையோட அச்சு தான், இது ஒன்றும் இல்லை. இதோட ரேஞ்ச் வந்து பார்த்துட்டா ஜஸ்ட் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி, ஐநூற்றி ஐம்பதுக்கு ஷிப்பிங்கு டோட்டலாக ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவேன். வெறும் ஐநூற்றம்பது. அழகாக இருக்கும் சிஒய் மெட்டீரியல் எல்லாம் தெரியும். கையிலேயே ஒர்க் இருக்கு, கை பஃப் ஹேண்டு, ஸ்டாண்டர்ட் சைஸ் ஐம்பத்தி ஆறு, விலை வந்து வெறும் ஐநூற்றி ஐம்பது. நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. இதோட சைஸ் ஐம்பத்தி ஆறு, ப்ளூ கலரு. நெக்ஸ்ட் பாருங்க, ஜூம் ப்ரோவில் ஒரு சிங்கிள் பீஸ் வந்திருக்கு. ஜூம் ப்ரோ கிளாத்தில் கை நல்லா இருக்கும். இதுவும் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டியே பண்ணித்தரேன். ஹேண்ட் அழகாக இருக்கும். ஹேண்ட் போட்டு ஃபுல் ஜூம் மெட்டீரியல் ஐம்பத்தி ரெண்டு அவைலபிளாக இருக்குது. பீகாக் க்ரீன் அவைலபிளாக இருக்குது. இதோட விலையும் வந்து ஐநூற்றி ஐம்பது, ஷிப்பிங் டோட்டலாக ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவேன். அடுத்த டிசைன் போயிடலாம். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. ஹேண்ட் ஒர்க்கில் ருக்ஸர் வியூஸ். ஹேண்ட் ஒர்க்லாம் வந்து eight fifty nine fifty thousand அந்த ரேஞ்ச் உள்ளது. இன்னைக்கு உங்களுக்கு இதுவும் அந்த ஃபைவ் ஃபிஃப்டியே பண்ணி கொடுத்துட்றேன். வேணும்னா குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஃபிஃப்டிக்கு சான்ஸே இல்லை சார். ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் நைன்ட்டிக்கு இந்த ஹேண்ட் ஒர்க்கு வாய்ப்பே இல்லை. ஷிப்பிங் ஃப்ரீ. ஃபைவ் நைன்ட்டி போட்டு ஷிப்பிங்கும் ஃப்ரீ தான். கையிலே ஒர்க் இருக்குது. இதில் மூணு பீஸ் அவைலபிளாக இருக்குது. மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. லாவெண்டர் இருக்குது, கிரே ஒன்று இருக்குது, அப்புறம் இந்த ஒரு பிஸ்தா ஒன்று இருக்குது. ஸோ மூணு கலர் இருக்குது. சைஸ் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு. இது ரெண்டுமே ஐம்பத்தி ஆறில் அவைலபிளாக இருக்குது. இந்த கிரே வந்து ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. ஸோ ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணும்னா குயிக்காக புக் பண்ணிக்கோங்க இந்த பீஸு. அடுத்த டிசைன் போயிடலாம். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. ஒரு ஆஷ் கலரில் ஒரு ஃபேன்சி பீஸ். ஹேண்டுக்கு மட்டும் ஒர்க் வேணும், பாடியில் ஒர்க் வேணும்னு எல்லாமே கேட்பாங்க. அதுவும் இம்போர்ட்டட் பரோடா கிளாத்தில் ஐம்பத்தி ஆறு இன்ச்சு சென்டரில் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சென்டரை அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணிக்கலாம். ஃபுல் அம்பர்லா கட்டிங்ல வந்து இருக்கு. செமி அம்பர்லால அழகாக பண்ணியிருக்காங்க. ஹேண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஹேண்டில் ஃபுல்லாக ஒர்க்கு. இதுவும் அதே ஃபைவ் ஃபிஃப்டி, ஐநூற்றி ஐம்பதுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவாரு. ஃபைவ் ஃபிஃப்டிக்கு பாருங்க கை டிசைனு. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. ஐநூற்றி ஐம்பது பொறுத்ததை வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் போயிடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, சிஒய் கிளாத்தில் ஒர்க்கு வேண்டாம், துணி நல்லா இருக்கும்னு சிம்பிள் பைப்பிங் வேணும்னு கேட்பாங்க சில பேர். அவங்களுக்கான ஸ்பெஷல் பீஸ்.
அழகான பீஸ் இதுவும். இதுவும் விலை வந்து உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது. ஸோ நீங்கள் போடுறது எல்லாமே ஐநூற்றம்பது தான் மேக்ஸிமம் எல்லா பீஸும். கை பாருங்க, கையிலேயே பஃப் ஹேண்ட், பியூர் சிஒயில் பண்ணியிருக்காங்க. ஃபைவ் ஃபிஃப்டி பண்ணி தரேன். ஐம்பத்தாறு இன்ச்சு ஹைட்டு, ஐநூற்றம்பது. நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க, அதுலேயே ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. பிங்க் ஒன்று, இது ப்ளூ ஒன்று இருக்குது. ஸோ ரெண்டுமே ஐநூற்றி ஐம்பது தான். ப்ளூவில் மட்டும் ஒரு சின்ன மிஸ்டேக் என்னன்னா ஒரு பட்டன் மட்டும் இருக்காது, அது மேக்ஸி பட்டன். இது வந்து மேக்ஸி டைப் தான், இங்கே மட்டும் ஒரு பட்டன் இல்லை. அதனால் இது வந்து உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டியே பண்ணி கொடுத்துரு, நானூற்றி தொண்ணூறு, நானூற்றி ஐம்பதே பண்ணி தரேன். சிங்கிள் பீஸ் இருக்குது, நானூற்றி ஐம்பது. இது பிங்க் வந்து ஐநூற்றி ஐம்பது, பிங்க் ஐநூற்றி ஐம்பது. ப்ளூவில் ஒரு பட்டனுக்காக நூறுரூவா லெஸ் பண்ணியிருக்கேன், நானூற்றி ஐம்பது போட்டு தரேன். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்துடலாம். அடுத்த டிசைனு அடுத்தது பாருங்க, பரோடா கிளாத்தில் ஒரு ஹை ஃபேன்சி பீஸு. இதோட விலை ஃபோர் டபுள் நைன் பண்ணி தரேன், ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு தரேன். ஒரு இம்போர்ட்டட் கிளாத்தில் ஷிப்பிங் ஃப்ரீ. கோட் மாடல், இது உள்ளே கோட்டு மாதிரி ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. உள்ளே ஒரு கிளாத் இருக்குது, சென்டரில் ஓப்பன். ஃபோர் டபுள் நைன், நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது போட்டு தரேன். அடுத்த டிசைன் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் டிசைனு நெக்ஸ்ட் பாருங்க, ஓப்பன் டைப்பில் பரோடா கிளாத்தில் ஒரு ஃபேன்சி பீஸ். இதுவும் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டியே பண்ணித்தரேன். கை பாருங்க, கை ஃபேன்சியாக இருக்கும். கை க்ரஷ் கோட் பண்ணியிருக்காங்க. ஹேண்டு ஹேண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓப்பன் டைப் இருக்குது, அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, இதுலேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஃபிஃப்டி தான், ஷிப்பிங் டோட்டல் ஃப்ரீ. ஃபைவ் ஃபிஃப்டிக்கு சூப்பரான கிளாத்து, ஃபிஃப்டி சிக்ஸ் சைஸு. கடைசியாக அது பார்த்துடலாம். லாஸ்ட் டிசைனு ஒரு சூப்பரான பீஸு, பரோடா கிளாத்து தான். ஹேண்ட் அதே மாதிரி ஃபேன்சி பண்ணியிருக்காங்க. ஐநூற்றி ஐம்பது. ஸோ ஐநூற்றம்பது, நானூற்றி தொண்ணூத்தொம்போது, ஐநூற்றி தொண்ணூறு, மூணே விலை தான். பட் எல்லாமே நல்ல கிளாத்து, இந்த விலை கிடைக்காது. ஒத்த ஒத்த பீஸ் இருக்குது, அதனால கொடுக்குறோம். வேணும் குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போடுவோம். அது வரைக்கும் உங்களுக்கு லக்கி புர்காஸ் கோவை.